விஜய்க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா செங்கோட்டையன் அங்கே உள்ளே வந்துட்டாரு, அதனால அவங்க ஜாகிரதையாக இருக்கணும். அந்த அளவுக்கு பெண்கள் விஷயத்துல படுபாதகமான ஆள். விஜயே சொல்றாரு, 72 வயசு மாதிரி தெரிலண்ணே, உங்களை பார்த்தா இளமையா இருக்கீங்கண்ணே. ஏன் ஸ்டாலின் அங்கிள்னு கூப்பிட்டாரு? 72 வயசு, இவருக்கு 77 வயசு, இவரே அங்கிள்னு கூப்பிடல. அவரு அங்கிள்ல ஒரு தாத்தா, தாத்தான்னு கூப்பிடணும் விஜய், தாத்தான்னு ஏன் கூப்பிடல? அந்த மாதிரி ஆள் இது. அப்போது விவசாய, அதுக்கு முன்னாடி வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து இவரும் இவருக்கு பிஏவாக இருந்தார் எழில். எழிலுக்கு தான் முதல்ல எம்எல்ஏ சீட்டு எம்ஜிஆர் கொடுத்தாரு. எழில கெஞ்சி கூத்தாடி அந்த எம்எல்ஏ சீட்டை இவர் வாங்கினார் சத்தியமங்கலம் தொகுதியில். ஒரு தடவை சத்தியமங்கலம் தொகுதியில் தான் அவர் முதல் தடவை ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் கோபி தொகுதி. இப்படி போகுது அவரோட லைஃபு. பர்சனல் லைஃபு பயங்கர மோசமான பர்சனல் லைஃபு, படு மோசமான பர்சனல் லைஃபு, ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஆள். இவருக்கு வந்து செல்வாக்குன்றது பெருசாக இல்லை. அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அதில் தான், அந்த கோழிகளை சுடுவதில் தான் அவருக்கு கான்சன்ட்ரேஷன். வேற அவர் எந்த விதத்துலேயும் கட்சிக்காரங்களோட இல்லை. ஹையஸ்ட்டு மதுசூதனை, அவ்வளோதான். பாக்கி அவர் என்ன பண்ணார், என்னை வந்து சிஎம் ஆக்குங்க அப்படின்னு அமித்ஷாட்ட போய் கேட்டார். நான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். அவன் போயா உன் வேலையை பார்த்துட்டு உன்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கடைசி கட்டத்தில் அவங்க நிராகரிச்சதுனால தான் அவர் போய் தாவேக்கால சேர்றார்.